கிருஷ்ணகிரிபோக்குவரத்து நகர்கிளை அண்ணா தொழில் சங்கம் சார்பில் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரிபோக்குவரத்து நகர்கிளை அண்ணா தொழில் சங்கம் சார்பில் தொழிலாளர் தினத்தினை முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட செயலாளருமான அசோக் குமார் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகரச் செயலாளர் கேசவன், முன்னாள் நகரமன்ற தலைவர் தங்கமுத்து மற்றும் சரவணன், நாகராஜன், கணேசன், செயலாளர் முருகன், தலைவர் அண்ணாதுரை, பொருளாளர் சதீஷ்குமார் போன்ற துணை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், ஓய்வு பெற்றோர் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் நாமம், பேரறிஞர் அண்ணாவின் நாமம், பேரறிஞர் புரட்சி தலைவரின் நாமம், பேரறிஞர் புரட்சி தலைவரின் நாமம். செயலாளர், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்.
அது சந்துரு, சந்துரு பின்னாடி வா. ஏன் இப்படி பண்றாங்க?
மறைக்காம வாங்குங்க. நான் யூனிஃபார்ம் நான் யூனிஃபார்ம் போட்டுக்கிறேன், வாங்கண்ணா.
கொஞ்சம் நகருங்க, அப்படியே கொஞ்சம் நகருங்க.
நான் கை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.